வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் அரசு சுனாமி மருத்துவமனைக்கு சுகம் மருத்துவமனை சார்பாக டாக்டர் DBD சத்யகுமார் பீரோ டேபிள் சேர் வழங்கினார். திருவொற்றியூர் மற்றும் குரோம்பேட்டை பல்லாவரம் பகுதியில் மருத்துவமனை மேலாண்மை இயக்குனர் டாக்டர் DBD சத்யகுமார் மற்றும் டாக்டர் ஷீலா சத்யகுமார் தலைமையில் மருத்துவ சேவை செய்து வரும் சுகம் மருத்துவமனை சார்பாக திருவொற்றியூர் பகுதியில் செயல்படும் சுனாமி மருத்துவமனை என அழைக்கப்படும் அரசு பொது மருத்துவமனைக்கு நோயாளிகள் அமர்வதற்காக 10 பைபர் சேர்களும் 2 கம்ப்யூட்டர் டேபிள்கள் மற்றும் மருத்துவமனை ஆவணங்கள் வைப்பதற்கான 2 பீரோக்கள் உள்ளிட்டவற்றை இன்று 6.08.2024 காலை மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் மனோஜ்குமாரிடம் மகப்பேறு மருத்துவர் டாக்டர் ஜெயஸ்ரீ, கண் மருத்துவர் டாக்டர் ஷீலா, சுகம் மருத்துவமனையின் அட்மின் இன்சார்ஜ் செல்வராஜ் மா சுந்தர் முன்னிலையில் சுகம் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் DBD சத்யகுமார் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சுகம் மருத்துவமனையின் சார்பாக திருவொற்றியூர் அரசு பொது மருத்துவமனைக்கு பல்வேறு உதவிகள் தொடர்ந்து செய்து வருவதாக தலைமை மருத்துவர் மனோஜ்குமார் கூறினார்.
12 முதல் இங்கே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நமது மருத்துவமனைக்கு அரசு சார்ந்த உதவிகள் நமக்கு கிடைக்க பெற்றாலும் அவ்வப்போது நமக்கு மருத்துவமனை வெளியில இருந்து தனியார் மருத்துவமனை சார்பாக நமக்கு சில தேவையான உபகரணங்கள் நம்ம கேட்கும் பொழுது எந்த காலகட்டத்திலும் அவசர காலகட்டத்திலும் சரி நம்ம சாதாரண முறையில் கேட்கும் பொழுதும் நமக்கு உடனே முன்வந்து நமக்கு ஏற்கனவே சார் வந்து நமக்கு சுகம் MD sir அவர்கள் நிறைய உதவிகளை செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் வந்து சார் வந்து வர்றதே கிடையாது. வராமே வந்து நமக்கு இதெல்லாம் நமக்கு டாக்டர்ஸ்க்கு சேரு, அப்புறம் நமக்கு PN ward plus post op ward இதெல்லாம் வந்து ஏசி வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க சார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கொரோனா காலத்துலேயும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த முறையும் வந்து நம்ம கேட்ட உடனே ஒரு 2 வாரங்கள் கூட இருக்காது, கேட்ட உடனே நமக்கு கம்ப்யூட்டர் டேபிள், அப்புறம் பேஷண்ட் அமர்வதற்கு இருக்கைகள், அது மட்டும் இல்லாமல் கோப்புகளை நம்ம பத்திரமாக வைத்துக் கொள்வதற்காக பீரோ இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. சாரை வந்து நம்ம அரசு மருத்துவமனையும் பயனாளிகள் வரும் நோயாளிகள் சார்பாகவும் நன்றியும் என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ந்து சுகம் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் DBD சத்யகுமார் பேசிய போது, சமூகத்திற்கு சேவை செய்யும் நோக்கில் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் கூடுதல் பணி சுமையுடன் செயல்பட்டு வருகின்றனர். பொதுமக்களுக்கு கூடுதல் சேவை செய்யும் விதமாக எங்களிடம் அவர்கள் கேட்கும் உதவிகளை விரும்பி நாங்கள் செய்து வருகின்றோம் என தெரிவித்தார்.
எனக்கு எப்பவுமே அரசு மருத்துவர்கள் மேல ஒரு தனி மரியாதை உண்டு. ஏன்னா அது உங்க ரியலாவே ஒரு சொசைட்டிக்கு, அதாவது சமூகத்துக்கு ஒரு சேவை செய்யணுங்கிற மனப்பான்மையில தான் நிறைய பேர் அரசு மருத்துவமனைக்கு வருவாங்க. இங்கே அவங்களுடைய வேலைகளும் ரொம்ப வேலைப்பளுவும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய மருத்துவர், நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க. அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ஆனாலும் ஒரு நல்ல ஒரு சேவை மனப்பான்மையோட பண்ணி வராங்க. உங்களுக்கு இப்போ நம்ம அரசுல வந்து நிறைய காரியங்கள் பண்ணிட்டாங்க. நாங்கள் படிக்கிற காலங்கள்ல இருந்ததெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ உயர்ந்த ரகத்துல வந்து அரசு மருத்துவமனை உயர்ந்து விட்டது. ஆனாலும் ஒரு சில காரியங்கள் அவங்க எங்கிட்ட கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா நாங்க அதை இந்த மருத்துவமனையினுடைய ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி, உங்களுக்கு செய்யற அந்த சேவையில ஒரு சிறு பங்கு எங்களுக்கு இருக்குங்கிறதுனால சில காரியங்களை அவங்களுக்கு கொடுக்குறேன். அவங்க கேட்கும் போது கொடுக்குறோம். பட் அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய அளிப்பு வந்து உங்களுடைய சமூகத்துக்கு பெரிய சேவை. அந்த சேவை மனப்பான்மையோட செய்யற அந்த மருத்துவர்களோட எங்களை இணைத்துக் கொள்வதில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுகிறோம். எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை தந்த தலைமை மருத்துவர் அவர்களுக்கு இந்த அன்பான வணக்கம், நன்றி.
இந்நிகழ்ச்சியில் சுகம் மருத்துவமனையின் மேனேஜர் பால ரவீந்திரன், மக்கள் தொடர்பு அதிகாரிகள் மற்றும் மருத்துவமனை செவிலியர்கள், நோயாளிகள் ஆகியோருடன் மூத்த பத்திரிகையாளர்கள் மணி வாசகம் மற்றும் முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.